இது வாழை ஒரு 4 குறும்பாச்சி இருக்கணுமா இல்லையா? ஏன் கொட்டுதுக்கா? கொஞ்சோண்டு வச்சு கொலி இங்கிட்டு ஒரு 2 அடி வச்சு அதில் போட்டு மூடுன்னு சொல்லி அது வந்து என்ன சொல்றது?
அதை செய்யக்கூடாதுங்கிறாப்புல. அது ஊற்றுனால கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிருமா?
ஏன்னா நான் போட்டு 5 வருஷம் ரொட்டேனா காய்ச்சிச்சு.
ம் ம் ஆ
தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே.
மேடை நிப்பாட்டினாப்புல நல்லா இன்னும் வச்சு
ஆனால் 5 வருஷம் ரொட்டேனா காய்ச்சிச்சு. பெரும்பாலுமே பாதிச்சு. ஒரு மரத்துக்கு 2 வண்டின்னு போட்டேன். வாடகை வாடகை அது உண்டு.
அப்ப கடவுளுடைய அவதாரம்.
மரத்தை எடுத்துருவோமா?
சார் வணக்கம் சார், உங்க பேரு?
வணக்கம் சார், என் பேர் சக்திவேல் சார்.
சரி.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா களத்தூர் சார்.
ம் ம் களத்தூர்.
ஆமாம்,
இப்ப நமக்கு எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நமக்கு ஒரு 15 ஏக்கர் இருக்குது சார்.
ம்
இது வாழை ஒரு 4 குறும்பாச்சி இருக்கணுமா இல்லையா?
ம்
ஏன் கொட்டுதுக்கா?
அப்ப இதை எப்படி கட்டுப்படுத்தணும்னு சொன்னா, இது வந்து ஏறக்குறைய எத்தனை வருஷம் ஆச்சு? 7 வருஷம் ஆச்சா?
7 வருஷம் ஆயிடுச்சு.
இதுக்கு எருக்கஞ்செடிகள் நிறைய வெட்டி போடுங்க. மரத்தை சுத்தம் பண்ணி உப்பு பூம்பு பூச நம்ம பூச்சிக்கும் குறும்ப உதிராம இருக்கிறதுக்கும் அது தேவைதான்.
தேவை
உப்பும் சாம்பலும் பூம்பும் பூஸ்டர் நம்முடைய பாரம்பரிய வைத்தியம். எப்படின்னு கேட்டா, தென்னை நுண்ணூட்ட சத்து 1 கிலோ வைக்க வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு.
அதாவது தென்னை நுண்ணூட்டம்னு சொன்னா என்ன இருக்குன்னு சொன்னா ஐயா, ஒரு செடி வளரணும்னு சொன்னா பேரூட்ட சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள், குப்பை சாணி. நம்ம நிறைய பேர் நுண்ணூட்டத்தை வைக்கிறது இல்லை. நுண்ணூட்டத்துல என்ன இருக்குன்னு சொன்னா இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து, மேங்கனீஸ் சத்து, போரான் சத்து, காப்பர் சல்பேட்டு, மாலிப்டினம், இத மாதிரி பல சத்துக்களுடைய இதுதான் அந்த குறும்பைகளை உதிராம பாதுகாக்கிறது. பசுமை பூமியில அங்கீகரிக்கப்பட்ட 100க்கு 100 நான் சொன்ன அந்த ஊட்டச்சத்துக்களுடைய பேலன்ஸ் கலந்து விவசாயிகளுக்கு மண்ணினுடைய தன்மைக்கேற்றவாறு உங்க மண்ணில என்ன சத்து தேவைன்னு சொல்றத மண் பரிசோதனை செய்து, தண்ணீரை பரிசோதனை செய்து, மரத்தினுடைய தன்மையை பரிசோதனை செய்து நுண்ணூட்ட சத்து நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த
கொஞ்சோண்டு வச்சு கொலி இங்கிட்டு ஒரு 2 அடி வச்சு அதில் போட்டு மூடுன்னு சொல்லி அது வந்து என்ன சொல்றது?
அதை செய்யக்கூடாதுங்கிறாப்புல.
சூரிய ஒளி அடிக்கும் போது அதிலிருந்து சில எனர்ஜி கிடைக்குது, மழை பெய்யும் போது சில எனர்ஜிகள் கிடைக்குது. எல்லாத்துக்கும் மேல இலதலைகள் மக்குதுன்னா அதுதான் கரிம பொருள். அந்த இலதலைகளை நீங்க நேரடியா இங்க போட்டாலே மண்புழுக்கள் உயிரினம் பெருக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருமானத்துக்காக கொஞ்சம் உரங்களை நீங்க மேலோட்டமா தண்ணி பாயும் போது வேறு மேல இருக்கா அடியில இருக்கா? அரை அடிக்கு கீழே தானே வேறு இருக்கு. தண்ணி விட்டதும் அது எங்கும் கரைஞ்சு ஸ்ப்ரெட் ஆயிரும்.
இல்லை, அது ஊற்றுனால கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிருமா?
இங்க பாருங்க, சிவப்பு குண்டு அடிச்சிட்டு ஓட்டை இருக்கா?
ஆமாம் சார், இந்த இருக்கு.
விவாஸ் இங்க பாருங்க, பட்டை மட்டை தான் வண்டினுடைய இனக்கவர்ச்சி பொறி. இங்க பாருங்க பூச்சி, பூச்சி, இங்க பாருங்க பூச்சி. விவாஸ் பூச்சியை பிடிச்சிட்டோம். இங்க பாருங்க தாய் பூச்சி, தாய் பூச்சி. இங்க பாருங்க கூட்டு புழு. இங்க பாருங்க, நான் சொன்னேனா எங்க பட்டை மட்டை இருக்கோ அங்க பூச்சி பூரானே இருக்கு.
ஆமாம், இருக்கு.
கடிச்சு இப்ப என்ன செய்யுச்சுன்னு சொன்னா மேல போய் குருத்தையும் பாய்ச்சிருச்சு, எல்லாத்தையும் சாகடிச்சிருச்சு. இங்க பாருங்க ஓட்டையும் போட்டுச்சு. இங்க பாருங்க ஓட்டை. ஆனா பசுமை பூமி போராடுறது இல்ல, விடையும் கொடுத்துருவோம்.
தூங்காது தூங்காது.
உண்மையா இல்லையா? இப்ப அந்த குருத்து வதங்கிருச்சு, குருத்து வதங்கிருச்சு. இது புழைக்கிறது சிரமம் தான். இங்க பாருங்க குருத்து வதங்கிருச்சு. ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. 3 லிட்டர் தண்ணி, 100 ml breeze organic கலந்து குருத்துல ஊத்தி பாருங்க. 90% முடிஞ்சிருச்சு, 10% கடவுள் இருக்கா. இது விவசாயிகளின் வேத நூல் பசுமை பூமி. இத கத்துக்கிட்டா அவங்க போலிகளை தேடி போவேனா, உரக்கடைகளை தேடி போவேனா, காசு கொடுத்து செலவில்லாம அந்த விவசாய வர்க்கத்தை நீங்களும் மெழுகு ஏந்தி வெளிச்சத்தை கொடுக்கணும்னு சொன்னா இந்த விவசாயத்தை உற்பத்தி செய்து உணவை கொடுத்து உங்களை பசியார வைக்கிற அந்த விவசாய வர்க்கத்தை மேம்படுத்துற ஒரு பசுமை பூமி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
ஒரு செடி வளரணும் அப்படின்னா 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அவை என்னவென்றால் நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், கனிம ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவை ஆகும். இவை எல்லாம் உள்ளடக்கியதே நமது பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம்.
இதில் எலும்பு மச்சை, மீன் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடல் பாசி, humic acid, fulvic acid, bio potash, கோழி எரு, அக்ரிலைம், ஆமணக்கு புண்ணாக்கு, இயற்கை முறையில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அஸ்கார்பிக் ஆசிட், அமினோ அமிலம், தாதுப்புக்கள் போன்ற.
இதை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு 50 to 100 kilo வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு 5 கிலோவாக 4 தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன் சென்னை, திரு சின்னசாமி ஈரோடு, திரு சுந்தரபிரகாசம் சேலம், திரு கண்ணன் திருநெல்வேலி, திரு மோகன், விழுப்புரம், திரு சக்திவேல், திருப்பூர், திரு பரணி, சேலம், திரு கார்த்திக், திருச்சி, திரு பூபதி, ராமநாதபுரம், திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்ட் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி, திரு கங்காதரன், நாமக்கல், திரு வினோத், திருச்சி, திரு ரவி, கும்பகோணம், திரு பொன்னுசாமி, திருப்பூர், திரு ஆண்டியப்பன், கண்டனூர், திரு மனோகரன், கர்நாடகா, திரு ஏழுமலை, மணப்பாறை, திரு மூர்த்தி, திருவாரூர், திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் ஏ டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர், திரு மகாமுனி, திருச்சி, திரு சண்முகம், கிருஷ்ணகிரி, திரு ரகுராம், கோவை, திரு சிவசங்கர், திருப்பூர், திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல், திரு சம்பத், திருப்பத்தூர், திரு பழனிசாமி, பல்லடம், திரு பாஸ்கர், தூத்துக்குடி.